வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த அப்ளிகேப்ஸ் தான். இந்த அப்ளிகேப்ஸுங்கிறது நார்மலாக வந்து கண்களில் ஏற்படும் பாக்டீரியா தொற்றுகளால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. இது பாக்டீரியா வளர்வதற்கு தேவையான புரத சத்தை கம்மி பண்ணிடும். கம்மி பண்ணிவிட்டு அதை வந்து மொத்தமாக தடுத்து நிறுத்துறதுக்கு செயல்படுத்தப்படுகிற மருந்து தான் இந்த அப்ளிகேப்ஸு. கண் எரிச்சலுக்கு இந்த மருந்து பயன்படுத்துகிறாங்க. கண் வீக்கம் அது போல் இருந்தாலும் இது பயன்படுத்தலாம். அப்புறம் கண் கூச்சம் அது இருந்தாலும் பயன்படுத்துவாங்க. அப்புறம் மங்கலான பார்வை மங்கலான பார்வை இருந்தாலும் பயன்படுத்துகிறாங்க. இது போல் அறிகுறிகள் இருந்தால் இந்த அப்ளிகேப்ஸ் அதாவது இந்த பயன்படுத்துவாங்க. இந்த மருந்தை உங்களுக்கு கண்கள் சம்மந்தமான பிரச்சனைக்கு பயன்படுத்துகிறாங்க. முக்கியமாக இன்னொரு பிரச்சனைக்காகவும் பயன்படுத்துவாங்க நண்பா. அது என்னென்னா, உங்கள் காலில் எதனா புண்ணு வந்துச்சுன்னா இந்த அப்ளிகேப்ஸ் போட்டு பார்ப்பாங்க. போட்டு பார்த்தா சரியாயிடும்னா அது எனக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது கால் புண்ணு, சின்ன புண்ணு எதனா இருந்ததுன்னா இதை யூஸ் பண்ணி பார்த்துங்க, சரியாக போயிடும் நண்பா. இந்த மருந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எடுத்துக்கூடாது. எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். ஆனால் நார்மலாக இது வந்து அப்ளிகேப்ஷன் சொல்லி கேட்டால் தருவாங்க. ஆனால் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எடுத்துக்கூடாது. நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு நாலு பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டால் எனக்கு கொஞ்சம் நன்மையாக இருக்கும், உங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதான் நண்பா நான் சொல்ல வந்த கருத்து. பாய் நண்பா. இதோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கண் எரிச்சல், கண் கூச்சம் அது போல் இருக்கும் நண்பா. இது அதான் ஒரு சைடு எஃபெக்டாக சொல்கிறாங்க. மற்றபடி இது வேறு சைடு எஃபெக்ட்ஸுங்கிறது அவ்வளோவா கிடையாது நண்பா. ஓகேவா? பாய்.